ஸ்ரீ குருபியோ நமக. பஞ்சாட்சர அட்சதை என்னும் தலைப்பில் உள்ள மெய்ப்பொருளை பற்றி இங்கு சற்று சிந்தித்து பார்க்கலாம். அந்தம் நடுவிரல் ஆதி சிறுவிரல் வந்த வழிமுறை மாறி உரை செய்யும் செந்தமிழாதி தெளிந்து வழிபடும் நந்தி இதனை நவமுறைத்தானே என்று திருமூலர் தம் திருமந்திரத்தில் சொல்லியுள்ளார். அந்தம் நடுவிரல் ஆதி சிறுவிரல். கையில் உள்ள 5 விரல்கள் நமசிவாய என்ற பஞ்சாட்சரத்தை குறிக்கும். இதில் ஆதி என்பது ஆரம்பம் என்றும் அந்தம் என்பது முடிவு என்றும் பொருள் கொண்டால், ஆதி சிறுவிரலில் ந என்னும் அட்சரம் தொடங்கி மோதிர விரலில் ம என்னும் அட்சரமும், அந்தம் என்னும் நடுவிரலில் சி என்னும் அட்சரமும், ஆள்காட்டி விரலில் வா என்னும் அட்சரமும், கட்டை விரலில் யா என்னும் அட்சரமுமாக நமசிவாய என முடிவடையும். அதாவது நம என்னும் ஆதி சிறுவிரல் மற்றும் மோதிர விரல் மூலமாக தொடங்கி சிவாய என்று அந்தம் நடுவிரல், ஆள்காட்டி விரல் மற்றும் கட்டை விரல் வழியாக நாவின் வழியே நமசிவாய என்று வெளியே குரலாக உச்சரிக்கப்பட்டு முடிவடைகிறது. குரல் எவ்வாறு உருவாகிறது என்று விஞ்ஞானம் சொல்கிறது. நுரையீரலில் இருந்து காற்றோட்டத்தால் குரல் உருவாகிறது. நுரையீரலில் இருந்து காற்று அதிக வேகத்தில் குரல் மடிப்புகளின் வழியாக வீசும்போது குரல் மடிப்பு அதிர்வுறும். அதிர்வுகள் குரல் என்று சொல்லாக வாயு வழியாக அதுவே நமசிவாய என்று வெளியில் ஒலிக்கும். வந்த வழிமுறை மாற்றி உரை செய்யும். இவ்வாறு வந்த வழிமுறையை மாற்றி உரை செய்யும். அதாவது காற்றின் வழியாக குரலாக வெளிப்பட்ட நமசிவாய என்னும் மந்திரத்தை நமசிவாய என்னும் மந்திரத்தை வார்த்தையை பயன்படுத்தாத சிவாய நம என்னும் குரலின் வழியாக சுவாச காற்றாக பஞ்சாட்சரமாக மாற்றுவதே வந்த வழிமுறை மாற்றி உரை செய்யும் என்பதாக பொருள் கொள்ளலாம். மேலும் ஒருவர் எவ்வளவு அளவற்ற புண்ணிய காரியங்களை செய்தாலும் மீண்டும் மறுபிறப்பு, மீண்டும் மீண்டும் மறுபிறப்பு என்பது அவர்களுக்கு உண்டு. எவர்கள் சப்தமில்லாமல் சிவம் என்று இடைவிடாது சொல்கிறார்களோ அவர்களே மறுபிறப்பில்லாத சிவலோக பதவியை அடைவார்கள் என்று கருட புராணத்தில் ஒரு குறிப்பு இருக்கிறது.
அதுபோன்று சொற்களை பயன்படுத்தாத ஒரு குரல் உள்ளது, அதை கேளுங்கள் என்று ஒரு புகழ்பெற்ற சுஃபியானி ஹஸ்ரத் Rumi என்பவர் சொல்லியுள்ளார். இவ்வாறு நாவின் வழியே வெளிவந்த வழிமுறையை, நாவின் வழியே வெளிவந்த வழிமுறையை அந்தம் முதல் ஆதி முடிவு என மாற்றி, அந்தம் முதல் ஆதி முடிவு, அந்தம் முதல் ஆதி முடிவு என மாற்றி நமசிவாய என்ற நாவினால் வெளியில் உரை செய்ததை, நமசிவாய என்ற நாவினால் வெளியில் உரை செய்ததை சிவாய நம என வாசியால், அதாவது மூச்சால் உள்ளே இடைவிடாது உரை செய்து செந்தமிழாதி தெளிந்து வழிபடும். இதற்கு நம என்னும் நாமத்தை நாவில் ஏற்றி, நாவில் ஒடுக்கி சிவம் என்னும் நாமத்தை சிந்தையுள் ஏற்ற பவமது தீரும் பரிசும் அது அற்றால் அவமதி தீரும் அரும்பிறப்பன்றோ என்று திருமூலர் தம் மற்றொரு திருமந்திரத்தில் உரைத்தபடி, இவ்வாறு உரைத்தபடி நம என்னும் சப்தத்தை நாவின் வழியே வெளிமூச்சாக உச்சரித்து சிவாய என்னும் சப்தத்தை சிந்தையுள் உள்மூச்சாக இடைவிடாது ஜபிக்கும் போது பவமது தீரும். பவம் என்பதற்கு இருமை என்று பொருள் உள்ளது. கர்ம பலன், ஜென்ம பலன் என்னும் இரண்டு பாவங்களும் தீர்ந்து அதனால் மனம், சுவாசம் எல்லாம் பரிசுத்தமாக அவமதி தீரும், அறியாமை என்னும் இருள் விலகி மீண்டும் பிறப்பில்லாத பெருவாழ்வை அடையலாம். அதாவது கலப்பற்ற கலப்படமற்ற தூய தமிழ் போன்று ஆதி சிவம் இதுவே என தெளிந்து வழிபடும்படி நந்தி இதனை நவமுறைத்தானே. நந்தி என்னும் பதத்திற்கு குரு என்று பொருள் உள்ளது. நவம் என்னும் பதத்திற்கு புதுமை என்று பொருள். சோ நந்தி என்னும் குரு நவம் என்னும் புதுமையாக எமக்கு உரைத்தானே. இவ்வாறு சிவாய நம என்று வாசியால் இடைவிடாது உச்சரிக்கும் போது, அவ்வாறு மாற்றி உரை செய்யும் போது சிவாய நம என்னும் பஞ்சாட்சர மந்திரமாக அதை கைகளில் ஒளிர, ஒளியால் ஒளிர, அதுவே சிவாய நம என்னும் மந்திர ஓசையாக நாசியின் வழியே இயங்கும் ஒவ்வொரு மூச்சிலும் ஒலிக்க, அதன் மூலம் கைகளின் ஆற்றலும் நாசியில் இயங்கும் மூச்சின் ஆற்றலும், அதாவது ஒளியும் ஒளியும் லைட் அண்ட் சவுண்ட் ஒன்றாக, அது விநாயகர் பெருமானின் தும்பிக்கையின் சக்திக்கு நிகராக. எவ்வாறெனில் விநாயகர் பெருமானின் தும்பிக்கை கைகளின் ஆற்றலாகவும் நாசியின் ஆற்றலாகவும், அதாவது ஒளியும் ஒளியும் ஒரு சேர இயங்கி அருள் ஒளியாக வெளிப்பட்டு கொண்டிருப்பதை போல் ஆற்றலின் ஓங்கிய அருள் பெரும் ஜோதி என்று வள்ளல் பெருமான் தம் அகவலில் பாடியது போன்று ஓங்கி நிற்கும். அதன் காரணம் அத்தகையோர் மானுடர் ஆக்கை வடிவே சிவலிங்கமாக, மானுடராக்கை வடிவே சிவலிங்கமாக கைகள் சிவாய நம என்னும் ஐந்தெழுத்தை உள்ளடக்கிய பஞ்சாட்சரமாகவே ஆகிவிடுகிறது. இவ்வாறு தம் கைகளில் ஐந்தெழுத்தை கண்டு உணர்ந்தவர்கள், பஞ்சாட்சரமாக கண்டு உணர்ந்தவர்கள் காலையில் துயில் எழுந்தவுடன், உறங்கி எழுந்தவுடன் முதலில் தம்முடைய கைகளையே சிவாய நம என்னும் ஐந்தெழுத்து பஞ்சாட்சரமாக பார்த்து கண்களில் ஒற்றிக் கொள்வார்கள். இது இப்போதும் வழக்கம் இருந்து கொண்டிருக்கிறது. அதுபோன்றே மஞ்சள் அரிசியாக வெளியில் இருந்ததும், அதாவது அரிசியும் மஞ்சளும் கலந்த மஞ்சள் அரிசியாக வெளியில் இருந்ததும் இத்தகையோரின் பஞ்சாட்சர கைக்குள் வந்த பின்னர்தான் அதுவும் ஆசீர்வாதம் செய்யப்படும் பஞ்சாட்சர அட்சதையாக, ஆசீர்வாதம் செய்யப்படும் பஞ்சாட்சர அட்சதையாக ஆகிவிடுகிறது என்று மெய் என்பதை மெய்ப்பொருளாக கொள்ளலாம். திருச்சிற்றம்பலம்.